வணக்கம், இது உங்கள் அருண். கரூர்ல நடந்த விஷயத்தை பத்தி யோசிக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்கு மனசுக்கு. அதுக்காக என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் சொல்லிக்கிறேன். இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மூணு முக்கிய குற்றங்கள் வந்துட்டு நான் சொல்ல முடியும். என்னை பொறுத்த அளவுக்கு மூணு பேருக்கு மேல முதல் தவறு இருக்கு. அதுல முதலாவது பாத்தீங்கன்னா தமிழக காவல்துறை. அவங்க வந்துட்டு ஆஹ் தமிழக வெற்றிக் கழகம் அவங்க சார்பிலிருந்து கேட்ட இடத்த கொடுக்காம இவங்களா தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க, இந்த இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அந்த இடத்துல வந்துட்டு அந்த இடத்துல வந்து கொடுத்தா எத்தனை பேர் வருவாங்க இதெல்லாம் கணக்கு பண்ணி ஒரு பெரிய இடமா கொடுத்துருக்கணும். இப்போ வந்துட்டு ஆஹ் நம்ம வைக்கிற இது என்ன அப்படின்னா, இதே வந்து முதலமைச்சரோ வந்து பிரதமரோ வந்து இந்த மாதிரி இடத்த கொடுத்துருப்பாங்களா? கொடுத்துருக்க மாட்டாங்க. இவர் வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோ. இவர் வந்தாலே வந்து ஒரு பெரிய மாநாடு அப்படின்ட்டுலாம் வந்து கோர்ட்ல சொல்லிக்கிறாங்க, மாநாடா தான் இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ சாதாரண பிரச்சாரத்துக்கு வந்தாலுமே கூட்டம் மாநாடு மாதிரி ரொம்ப பெருசா இருக்கும் அப்படின்ட்டு கண்டிப்பா தெரிஞ்சிருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நிறைய வந்து கூட்டங்கள் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து தமிழக காவல்துறை பார்த்துட்டு தான் இருக்கு. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி கூட்டம் வரும், இவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சரியான இடத்தை வந்து தேர்வு செய்து கொடுக்க வேண்டியது காவல்துறையோடைய அவங்களுடைய கடமை. தவெக கட்சி வந்துட்டு கேட்டிருந்தாலுமே அவங்க வந்து ஒரு பெரிய இடம் கேட்டாலும் சின்ன இடம் கேட்டாலும் அந்த முதலாவது இடம் வந்து தகுதியான இடமா, அத்தனை மக்கள் கூடுறதுக்கு வந்து அது வந்து சரியான இடமா, பாதுகாப்பா இருக்குமா, அந்த பகுதி வந்து போதுமானதா இருக்குமா அப்படிங்கிறது முடிவு செய்ய வேண்டியது காவல்துறை தான். ஆனா அந்த காவல்துறை வந்துட்டு அவங்க வந்து ஏன் இப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. அப்போ முதலாவது வந்து இடத்த வந்து சரியா கொடுக்கல. எப்படி பார்த்தாலும் முதல்ல வந்துட்டு இவங்க பதில் சொல்லி ஆகணும். இது முதலாவது தவறு இவங்க மேல. அப்போ தமிழக அரசு பொறு பொறுப்பு தான். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள், அதாவது வந்துட்டு ரெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு அவர் ஏழு மணிக்கு தான் வந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம்லாம் தொண்டர்கள் காத்துட்டு இருந்திருக்கிறாங்க காலையில இருந்தே கரூர்ல. அப்போ அந்த இடம் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப குறுகலான இடத்த கொடுத்துருக்குறாங்க. முதல்ல அப்படித்தான் பண்ணிருக்கிறாங்க. அதுவே ஒரு பிரச்சனை தான். அங்கேயே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. காலையிலேருந்து மக்கள் வந்து சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டயர்ட்னஸ் ஆகி ரொம்ப வந்து அவங்க சோறு விட்டு போயிட்டாங்க. நம்ம தலைவரை வந்து மெதுவா ஏழு மணிக்கு வந்துக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே எல்லாருமே ரொம்ப ஃபெட்டிக் ஆயிட்டாங்க. அவங்க எனர்ஜி எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு. இத்தனை மக்கள் கூடியிருக்கிறாங்க. அப்போ ஒரு தலைவர் வந்து பொறுப்பா இருக்கணும். ஒரு அரை மணி நேரம் லேட் ஆனா பரவாயில்ல, ஒரு மணி நேரம் கூட பரவாயில்ல, அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், ஏழு மணி நேரம். ஏன்னா சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே தொண்டர்கள் காலையிலேருந்தே வந்திருக்கிறாங்க, வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது இது கண்டிப்பா வந்து விஜய்க்கு தெரிஞ்சிருக்கணும், விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவரு நேரத்துலயே வந்திருக்கணும். சொன்ன டைமுக்கு சொன்ன மாதிரி வந்திருந்தா கூட அசம்பாவிதம் நடந்திருக்காதோ அப்படின்னு தோணுது. இப்படிப்பட்ட அசம்பாவிதம் தவிர்த்திருக்கலாம். ஸோ அவர் வந்து இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு வந்து இதுக்கு முன்னாடி சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி கூட வந்து அவர் குறை சொல்ல, சரி அவர் லேட்டா வந்துட்டாரு, அது தப்பு தான். ஆனா சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து திருச்சி விமான நிலையத்தை நோக்கி போறாரு. விமான நிலையத்துல நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து அவர்கிட்ட கேட்கறாங்க. ஆனா அவர் பதிலே சொல்ல, என்னவா இருக்கட்டுமே அந்த இடத்துல ஃபேஸ் பண்ணணும். அவங்களுக்கு துக்கமா இருக்கட்டும், அவர்னால அவர்னால வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாத எமோஷனா இருக்கலாம், என்னவா இருக்கலாம், அந்த இடத்துல கண்டிப்பா நின்று அவரோட கருத்தை பதிவு பண்ணியிருக்கணும். குறைஞ்சபட்சம் வருந்துகிறேன், இதுக்காக வந்து வருந்துகிறேன், நான் வந்து ரொம்ப துயரமா இருக்கிறேன், துக்கப்படுறேன் அப்படின்னா சொல்லியிருக்கணும். ஆறுதல் வார்த்தைகளை சொல்லியிருக்கணும். அவங்க அடுத்ததா வந்து அவரு போகலைன்னா கூட அட்லீஸ்ட் வந்துட்டு அந்த கட்சியில் இருக்கிற அதிகாரிகள், அவங்க இந்த நிர்வாகிகள், இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பா பொதுச் செயலாளர் இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பா போய் அந்த இடத்துல நின்று உதவி செஞ்சிருக்கணும். அவங்க வந்து என்னவா அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் பிரச்சனை வரட்டுமே, ஆனா மக்கள் இதை எதிர்பார்ப்பாங்க நிச்சயமா. போயிட்டு கண்டிப்பா அந்த இடத்துல நின்று அவங்களுக்கு முதல்ல உதவி செஞ்சிருக்கணும், அவங்களை காப்பாத்திருக்கணும், அவங்களுக்கு தேவையானதை நிச்சயமா. ஏன்னா கட்சி, அதாவது வந்துட்டு மற்ற கட்சிகள் திமுக அதிமுக மற்ற கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவிச்சுக்கிறாங்க, மற்ற கட்சி அவங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து உதவி செஞ்சுக்கிற போது இதற்கு காரணமா இருந்த தவெக அந்த கட்சியோட உறுப்பினர்கள், அந்த கட்சியோட நிர்வாகிகள், தலைவர்கள் கண்டிப்பா அங்க போயிருக்கணும். இதுதான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. ஆனா அது கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை. புஸ்ஸி ஆனந்த்ல இருந்து மதியழகன் யாராரு யாருமே அங்க வரல. யாருமே அங்க வந்து போயிட்டு அதுக்கு அவங்க உதவி செய்யவே இல்லை. அதுவே மக்களுக்கு வந்து பெரிய ஒரு மனசு வருத்தத்தை உண்டாக்கி அது மிகப்பெரிய தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது. ஸோ மூணாவது வந்துட்டு மக்கள் மீது. மக்கள் மீது அப்படின்னா மக்கள் வந்து இவ்வளவு படிச்சிருந்தும் இவ்வளவு முட்டாளாக்காங்க. பாமர மக்களுக்கும் அறிவில்லை, படிச்ச மக்களுக்குமே அறிவில்லை. இது வந்துட்டு ஒரு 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 தலைவர் வராரு, ஒரு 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 நடிகர் வராரு, ஒரு தலைவர் வராருன்னா இப்படி போயிட்டு கர்ப்பிணிகள் குழந்தைகள்லாம் கூட்டிட்டு போயிட்டு கர்ப்பிணி பெண்கள்லாம் போய் இப்போ கஷ்டப்பட்டு காலையில இருந்து தேவையே கிடையாது. நம்ம அழகா உட்காந்து நம்ம தொலைக்காட்சியில பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளவுதான். இதுக்காக வந்து காலையில இருந்து கால் கணக்கு நின்று மயக்கம் வந்து சாப்பிடாம எதுக்கு அவசியமே கிடையாது. ஒரு சாதாரண நடிகர் நம்மள மாதிரி மனுஷன் தான் அவர். அது வந்து ஒரு பெரிய ஒரு கடவுள் மாதிரி வந்து போர்ட்ரே பண்ணி அதெல்லாம் தேவையே கிடையாது. முதல்ல அந்த எண்ணத்தை விட்டாவே சரி, அந்த மனநிலையை மாற்றணும். மக்களோட மனநிலையை மாறாத வரைக்கும் இங்க எதுவுமே மாறாது. நம்ம என்னதான் வந்துட்டு அரசியல் தலைவர்களை நடிகர்களை குறை சொன்னாலும் முதல் மாற வேண்டியது மக்கள் தான். மக்கள் முதலாவது மாறணும். இது வந்து ஒரு சாதாரண மனுஷன் அப்படின்னு அவங்க உணர்ந்தாவே போதும். அவங்க என்னமோ பெரிய அரசியல் கட்சி தலைவர்களையும் நடிகர்களையும் அப்படியே பெரிய கடவுள் மாதிரி நினைச்சுக்கிறாங்க மனசுல. அதுதான் பிரச்சனையே. அந்த மாதிரி நினைக்கிற வரைக்கும், அந்த நினைப்பு இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே மாற்ற முடியாது. நம்மள மாதிரி அவங்களும் மனுஷங்க தான். இது தேவையே கிடையாது. க- அவ- அவரே சொல்றார், வண்டியில வராதீங்க, கர்ப்பிணி பெண்களை வராதீங்க, குழந்தைகளை அழைச்சிட்டு வராதீங்க அப்படின்னு அவரே சொல்றாரு. அதை மீறி வந்து போய் பார்த்து என்ன கிடைக்க போகுது? அப்படியே ஓடுறாங்க. அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா அப்படியே மக்கள்லாம் வந்து அங்கிருந்து அப்படியே வேகமா ஓடுறாங்க. அப்புறம் சில பேர் வண்டி பஸ் வந்துட்டு இருக்குது, அவருடைய பஸ் வந்துட்டு இருக்குது, அதுக்கு சைட்ல வந்து டூ வீலரை வந்து வச்சுக்கிட்டு அப்படியே ஸ்பீடா ஓட்டி அப்படியே ஆக்சிடென்ட்லாம் ஆகுது. எதுக்கு அவ்வளோ கஷ்டம்? இதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? மக்களோட உயிர் தான் போகுது. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க வந்து சேஃபா தான் இருக்கிறாங்க. கடைசியில பாதிக்கப்படுறது யாரு? மக்கள் தான், பாமர மக்கள் தான். ஏன் இது இந்த மாதிரி நடக்குது? மக்கள் ஏன் யோசிக்கவே மாட்டாங்க? இது வந்துட்டு ரொம்ப வந்து அபத்தமா இருக்கு. இதை பார்க்கும்பொழுதே வந்துட்டு அப்படியே வந்து நெஞ்சமெல்லாம் கொதிக்குது. என்னன்னா இப்படி மக்கள் உணர்வு இல்லாம ஒரு அறிவு இல்லாம இருக்கிறாங்க, அதுவும் இந்த காலத்துல இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மோகம், சினிமா மோகம் அப்படிங்கிறது மிக மிக ரொம்ப மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படும். இன்னுமே மக்கள் திருந்தல அப்படின்னா இதை விட அதிகமான மோசமான விளைவுகளை சந்திக்க நேரும். இதை வந்து ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா we stand for Vijay, stand for விஜய்னா அவர் என்ன, அவர் என்ன அடிப்பட்ட ஒரு ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறாரு, அவருக்கு ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு என்ன, அவருக்கு என்ன அநீதி அழைக்கப்பட்டிருக்குது? மக்களுக்கு தான் அநீதி அழைக்கப்பட்டிருக்கு, மக்களை உயிர் தான் போயிருக்கு. என்ன ஸ்டாண்ட் ஃபார் விஜய்? நான் என்ன சொல்றேன்னா, எனக்கும் விஜய் பிடிக்கும், அவர் நடிகரா பிடிக்கும், நல்லா டான்ஸ் ஆடுவாரு, நல்லா நடிப்பாரு, நல்லா பாடக்கூட செய்யறாரு, நல்லா இது பண்றாரு. ஆனா அதுக்காக நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது. தப்புன்னா தப்புன்னு சொல்லணும். நடிகன் பிடிக்கும் அப்படின்றதுக்காக எல்லாமே சரியாகாது. அவங்க எது பண்ணாலும் சரின்னு ஏத்துக்க முடியாது. அப்படிப்பட்ட மக்கள் அப்புறம் பகுத்தறிவே இல்லை. மனுஷனுக்கு தான் பகுத்தறிவு இருக்குது, மிருகத்துக்கு அது கிடையாது. அப்ப நமக்கு அந்த பகுத்தறிவு இருக்குது அப்படின்னா அப்ப அதை நம்ம பகுத்து ஆராய் தெரியும், அந்த அறிவு இருக்கணும். அந்த அறிவு சுத்தமா இல்லைன்னா அப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம படிச்சு என்ன பண்றது? படிச்சு அதாவது வந்து படிச்சும் பிரயோஜனம் இல்லை. படிக்காதவங்களுக்கு தான் அறிவு இல்லைன்னா படிக்கிறவங்களுக்கு படிச்சவங்களுக்கு அறிவு இல்லை. மெத்த படிச்ச டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் அவங்களுமே வந்துட்டு we stand for Vijay, justice for Vijay அப்படிங்கிறாங்க. எனக்கு புரியல, எங்க அங்க எதுக்கு அங்க ஸ்டாண்ட் ஃபார் விஜய், என்ன அநீதி நிலை இழைச்சாங்க அப்படின்னு தெரியல. ஸோ இந்த மூணு மூணுமே குற்றவாளிகள் தான். முதலாவது வந்து தமிழக அரசு இதுக்கான சரியான வந்துட்டு, ஏன்னா விஜய்க்கு தெரியாது, அவருக்கு அரசியல் புதுசு தான். கண்டிப்பா தமிழக அரசு வந்து காவல்துறையை வந்து சரியான படியை கைட் பண்ணி அவரை வந்து கரெக்டான இடத்த கொடுத்து, அவரே இந்த இடத்த கேட்டிருந்தா கூட, அவங்க இந்த இடத்த கேட்கலன்னு சொல்றாங்க, தமிழக அரசா தான் கொடுத்துருக்கு. அவங்க இந்த இடத்த கேட்டிருந்தா கூட காவல்துறை வந்துட்டு இந்த இடம் பொருத்தமானதா இருக்காதுன்னு சொல்லி அவங்க சரியானபடி வழிநடத்தி விஜய் அவர்களை வந்துட்டு அவங்களுக்கு நல்ல இடமா கொடுத்துருக்கணும் பொதுக்கூட்டத்துக்கு. ஏன்னா வரவங்களாம் மக்கள் தான், மக்கள் எந்த தப்பும் செய்யல, அவங்க வந்துட்டு ஏதோ பார்க்க வந்திருக்கிறாங்க அவரை. அது சினிமா முகத்திலயா இருக்கட்டும், தலைவர்களா இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கும். அப்போ காவல்துறை இதுல ரொம்ப கவனமா இருந்திருக்கணும். அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. ரெண்டாவது விஜய் லேட்டா வந்தது மிகப்பெரிய தப்பு. அதுக்கப்புறம் அதை வந்து அதை பத்தி எந்த ஒரு கன்சர்னுமே இல்லாம அவர் பாட்டுக்கு போறது, அது எதுவா இருக்கட்டும், அவர் ஃபீல் பண்ணட்டும், என்னவா இருக்கட்டும், நிச்சயமா அந்த இடத்துல வந்து பேலன்ஸ் பண்ணிருக்கணும், அதை தாக்கு பிடிச்சி சொல்லியிருக்கணும். அந்த அளவுக்கு பக்குவப்பட்டு இருந்தா மட்டும்தான் தலைவரா இருக்க முடியும். அதனால வந்துட்டு அது ரெண்டாவது விஜய் மிகப்பெரிய குற்றவாளி தான். மூன்றாவது மக்கள். மக்கள் திருந்தாத வரைக்கும் இங்க எதுவுமே மாற போறதில்லை. ஸோ மக்களாகிய உங்களுக்கு நான் சொல்ற வேண்டுகோள், பகுத்தறிவோட யோசிங்க, சிந்திக்க கத்துக்குங்க, மாறுங்க. நன்றி.